தமிழகத்தில் காற்றழுத்த தாழ்வுகளின் காரணமாக டிட்வா புயல் உருவாகி கடந்த ஐந்து நாட்களாக கனமழை பெய்து வந்தது. இதன் காரணமாக மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருமுல்லைவாசல் ஊராட்சி உட்பட்ட காமராஜர் நகர், எஸ்கே நகர் உள்ளிட்ட சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளை மழைநீர் சூழ்ந்து வீடுகளை விட்டு வெளியே வர முடியாமல் ஐந்து நாட்களாக மக்கள் தவித்து வருகின்றனர். மேலும் பள்ளி மாணவர்கள் இந்த சாலையை கடந்து தண்ணீரில் சிரமத்துடன் கடந்து செல்லும் நிலை ஏற்படுகிறது. மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் என சிலிண்டர், பால் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குவதற்கு தண்ணீரை கடந்து செல்லும் நிலை ஏற்பட்டு வருகிறது. கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாகவே இந்த பகுதியில் வடிகால் வசதி இல்லாமல் கனமழையினால் வீடுகளை சுற்றி தண்ணீர் தேங்கி வீடுகளில் முடங்கி வருவதாகவும் நடவடிக்கை எடுக்க கோரி கொள்ளிடம் ஊராட்சி ஒன்றிய ஆணையரிடம் மனு கொடுத்தும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் வடிகால் வசதி ஏற்படுத்தி தங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி தர அந்த பகுதி மக்கள் தமிழக முதல்வர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
வணக்கம், என் பேர் ஹாஜா குத்புதீன். மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஒன்றியம் சீர்காழி தாலுக்கா திருமுல்லைவாசல். இது வந்து பார்த்திங்கன்னா கடல் ஆறு உள்ள ஒரு ஏரியா தான் இது. இங்கே வந்து எப்போவுமே வருஷம் வருஷம் பார்த்திங்கனாக்கா இடுப்பு அளவுக்கு தண்ணி வந்துடுது. மழை பெஞ்சால் இடுப்பு அளவுக்கு தண்ணி வருது. இதை எவ்வளோ மனுவெல்லாம் கொடுத்துட்டாங்க, இது வரைக்கும் எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. இப்போ தான் ஜெல்லி கொண்டு வந்து போட்டிருக்காங்க. இது வீட்டுக்குள்ளெல்லாம் நைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா பாம்பு உள்ளே வந்துடுது. பள்ளிக்கூடம் போகிறதுக்கு பசங்கள்லாம் பள்ளிக்கூடம் போகிறதுக்கு ரொம்ப நீஞ்சி போகிற அளவுக்கு இருக்குது. இது மெயின் பக்கத்தில் மெயின் ரோடு இருக்குது, இங்கே பக்கத்துலேயே மெயின் ரோடு. இதுக்கு வந்துட்டு என்னன்னாக்கா ஆக்ஷன் எதுவுமே எடுக்காமல் இருக்கிறாங்க. இதுக்கு வந்து ஒரு வடிகால் அமைச்சு இந்த குறைகளை வந்து கவர்மெண்ட்டு இதை வந்து சரி செய்யணும். மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க. இதை வீட்டில் வந்துட்டு வயசானவங்கெல்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்க. ஒரு அர்ஜென்ட்னாக்கா ஆம்புலன்ஸ் எடுக்கிறதுக்கோ இல்லை வீட்டுக்கு கேஸ் வர்றதுக்கோ எதுக்குமே வந்துட்டு வர மாட்டேங்குது. அவங்க வந்து ஸ்கூல் பஸ்ஸெல்லாம் இந்த சைடு வர்றதே இல்லை. பசங்களை வந்துட்டு தூக்கிட்டு போயிட்டு தான் பேரண்ட்ஸ் வந்து விடுறாங்க. இதை வந்து மக்கள் வந்து ரொம்ப அவதிப்படுறாங்க. இதை கவர்மெண்ட் வந்து ஒரு ஆக்ஷன் எடுத்து இதுக்கு வந்து ஒரு வடிகால் அமைச்சு இந்த தண்ணியெல்லாம் வடிகிறதுக்கு உதவி செய்யுமாறு மிக அன்போடும் தாழ்மையோடும் கேட்டுக்கொள்கிறோம்.